தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். புதிய தமிழகம் கட்சியிலிருந்து விலகினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புதிய தமிழகம் கட்சியிலிருந்து விலகினார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. கொடியங்குளம் கலவரத்தின் காரணமாக அந்த தேர்தலில் வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு அந்த தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை புதிய தமிழகம் என கட்சி பெயராக மாற்றினார். தற்பொழுது அந்த கட்சி இருக்கிற இடம் தெரியாமல் போய்விட்டது. டாக்டர் கிருஷ்ணசாமியின் அணுகுமுறை சரியில்லாமல் போய்விட்டது. அந்த கட்சியிலிருந்து பல மூத்த தலைவர்கள் விலகிவிட்டார்கள். நடைபெற்று முடிந்த தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் கூட டாக்டர் கிருஷ்ணசாமி தான் போட்டியிட்ட தொகுதியில் வெறும் 6000 வாக்குகளை பெற்றார். மேலும் தென்காசி பாராளுமன்ற தொகுதியில் இரண்டாவது இடத்தை தான் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு இரண்டாவது இடத்தை பிடிக்க முடிந்தது. இந்த சூழ்நிலையில் புதிய தமிழகம் கட்சியின் மூத்த தலைவர் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த அஜீஸ் பாய் கட்சியிலிருந்து விலகியுள்ளார். இவர் புதிய தமிழகம் கட்சியின் மூத்த தலைவர் ஆவார், சமுதாய போராளி ஆவார். இவர் புதிய தமிழகம் கட்சியின் மீது தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டிவிட்டு கட்சியிலிருந்து வெளியேறியுள்ளார். தமிழர் அதிகாரம் என்ற அமைப்பை நடத்தி வரும் அழகர்சாமி பாண்டியன் தலைமையில் தன்னை இணைத்து கொண்டார். தமிழர் அதிகாரம் அமைப்பில் இணைந்து செயல்பட திட்டமிட்டுள்ளார். அஜிஸ் பாய் அவர்கள் புதிய தமிழகம் கட்சியிலிருந்து விலகியது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு பின்னடைவாக கருதப்படுகிறது.